கடந்த சனிக்கிழமை ஆரம்பமான இந்த போராட்டம் காரணமாக ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் சுமார் 800க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நங்கூரமிட்டு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுத்து இலங்கை சிறையிலுள்ள இந்திய மீனவர்களையும் அவர்தம் படகுகளையும் விடுவிக்க வேண்டும் எனவும் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்காவிட்டால் கச்சத்தீவில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தமிழக அனைத்து விசைப்படகு மீனவ சங்க தலைவர் VP Jesuraja தெரிவித்துள்ளார்.
இலங்கை சிறையில் இருக்கிற அந்த மீனவர்களையும் படகையும் விடுவிச்சு கொடுக்கணும். அனைத்து மீனவ புயலையும் ஒன்று திரட்டி குடும்ப குடும்பமாக இந்த இந்தியாவை அசிங்கப்படுத்துற அளவுக்கு படகுகள் எங்க படகுல ஏறி இதே கச்சதீவுல வந்து நாங்க முற்றுகையிட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கு செல்வம் சொல்லி இதன் மூலம் நாங்க தெரிவிச்சுக்கிறோம். எங்க மீனவர்களை மீட்பதற்காக குடும்பம் குடும்பமாக நாங்களும் இலங்கை சென்று அப்ப யாரும் வந்து எங்களை தடுக்க போறதில்லை. மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு இந்த இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் படகையும் உடனடியாக தீபாவளிக்கு முன்னாடி விடுவிச்சு கொடுக்கலைன்னா நாங்க அடுத்த கட்ட ஆலோசனை பண்ணி நாங்க சொன்ன போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு.
கச்சதீவில் வந்து குடும்பமாக வந்து நாங்கள் ஆக்கிரமித்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கின்றோம் என்று எனக்கு ஒன்று புரியவில்லை. இலங்கையின் ஒரு பகுதி தான் கச்சதீவு, அது இந்தியாவின் ஒரு பகுதி இல்லை. நீங்கள் எது வேண்டுமானாலும் இந்தியாவில் செய்வதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது உங்களோட உரிமை. நீங்கள் போராடுவதோ அல்லது அந்த அரசிடம் நியாயம் கோருவதோ எது வேண்டுமானால் நீங்கள் தமிழகத்திலோ அல்லது இந்தியாவில் எந்த பகுதியில் செஞ்சாலும் அதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இலங்கையின் ஒரு பகுதியை, கச்சதீவை நீங்கள் வந்து ஆக்கிரமிக்கவோ அல்லது அதற்குள் வந்து போராடவோ யாருக்கும் அனுமதி இல்லை. அது இலங்கைக்குரியது. எனவே இலங்கை மக்களுக்குரிய ஒன்றில் நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்வதுதான், கச்சதீவில் செய்வது ஒன்றுதான், கொழும்பில் வந்து நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்வதும் ஒன்றுதான். எனவே இலங்கை இறையாண்மைக்குட்பட்ட ஒரு பகுதியில் நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய நீங்கள் வருவீர்களானால் நிச்சயமாக எங்களது கடற்படை உங்களை தடுக்கும், கைது செய்யும்.
இதனிடையே இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் ஸ்ரீலங்காவின் இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்து 279 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்தம் 36 படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கொமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார்.